அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கலாமை செவியுற்றோம். ஒவ்வொரு எழுத்திற்கும் பத்து நன்மைகள் பதிவு செய்யப்படுகின்ற செய்தி உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த சூரத்துல் யாசீனை ஓதியவருக்கும் அதை செவியுற்ற நமக்கும் சமமாக சவாபுகள் எழுதப்படுகின்றன. வைதா குரியல் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சித்து லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்படுமேயானால் காது தாழ்த்தி கேளுங்கள், வாய்ப்பட்டு இருங்கள், உங்களுக்கு ரஹமத் செய்யப்படும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அல்லாஹுடைய ரஹமத்திற்கு நிச்சயமாக நாம் ஆளாக இருக்கிறோம். நம்முடைய எத்தனையோ சகோதரர்கள் குர்ஆனை பார்த்து ஓதும் பாக்கியம் பெறாதவர்களாக இருக்கிறார்கள். இஸ்லாம் எவ்வளவு இலகுவானது. உங்களுக்கு பார்த்து ஓத தெரியவில்லையா? கவலைப்படாதீர்கள். ஓத தெரிந்தவரை ஓதச் சொல்லி நீங்கள் பக்கத்தில் அமர்ந்து கேளுங்கள். ஓதியவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த சவாப் உங்களுக்கும் கிடைக்கும் என்று குர்ஆனுடைய இந்த ஆயாத்தே சொல்கிறது. இதா குரியால் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு. சில சபைகளிலே சில ஊர்களிலே ஒரு யாசின் ஓதும்போது எல்லாரும் சேர்ந்து யாசின் ஓதுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு வழக்கமும் இருக்கிறது. ஆனா நம்முடைய ஊர் அந்த காலத்திலிருந்து நிறைய விஷயங்களில் இஸ்லாமிய சட்டங்களை பின்தொடர்ந்து ஒருவர் ஓத மற்றவர்களெல்லாம் அமைதியாக இருந்து கேட்பது தான். நம்முடைய முன்னோர்களை நினைத்து பார்க்கிறோம், நம்முடைய ஆலிம்களை நினைத்து பார்க்கிறேன். எப்படிப்பட்ட சுன்னத்தான அந்த செயல்களை அறம் தெரியாமல் உண்டாக்கியிருக்கிறார்கள். இப்போது நீங்கள் உங்களுடைய சிந்தனையில் கொண்டு வாருங்கள். எங்க போனாலும் சரி, ஒரு மஜ்லிஸ் யாசின் ஓதுங்கள் என்றால் எல்லாரும் சேர்ந்து தான் வருவார்கள். ஓதலாம், அது வேறு. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், ஒருவர் ஓத மற்றவர் கேளுங்கள் என்று. அந்த அடிப்படையில் தான் ஒரு ஹாஃபிஸ் ஓதினார், நாம் எல்லாம் கேட்டோம். அன்பானவர்களே, திக்ர் அல்லாஹுவை அதிகம் அதிகம் திக்ர் செய்ய வேண்டும். கணக்கு இல்லை, வரம்பு இல்லை, எல்லை இல்லை. ஃபதுகுருல்லாஹ் திக்ரன் கசீரா, எல்லாவற்றுக்கும் லிமிட் வைத்திருக்கிறான். உன்னதமான உயர்வான தொழுகை நான்கு ரக்காத்து என்றால் நான்கு ரக்காத்து தான் தொழ வேண்டும். இரண்டு ரக்காத்து என்றால் இரண்டு ரக்காத்து தான் தொழ வேண்டும். எனக்கு விருப்பமாக இருக்கிறது என்று யாராவது ஃபஜ்ர் ரெண்டு ரக்காத்தை மூணு ரக்காத்தை ஆக்குனா அந்த தொழுகை தொழுகையே இல்லை. ஆனால் திக்ருக்கு அல்லாஹ் சொல்வான், ஃபதுகுருல்லாஹ் திக்ரன் கசீரா. நூறு தடவையா, ஆயிரம் தடவையா, பத்தாயிரம் தடவையா, லட்சம் தடவையா ஓதிக்கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய நாவு அல்லாஹுடைய பெயரை சொல்லி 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 திக்ருடைய லிசானன் ஸாக்கிரா, திக்ரு செய்யும் நாக்காக ஆக்கிட வேண்டும். சில நாக்குகள் எந்த பேச்சை பேச பழகிவிட்டதோ, எந்த சொல்லை சொல்ல பழகிவிட்டதோ அது தானாக வரும். சிலர்கள் திட்டாமல் பேச முடியாது. பேசுவதா இருந்தால் இரண்டு திட்டு திட்டு விட்டு தான் பேசுவார்கள். நாக்குடைய பழக்கம். அப்படிப்பட்ட அந்த நாக்கை திக்ருடைய நாக்காக ஆக்கிவிட வேண்டும். அஃதலு திக்ர், திக்ருகளில் எத்தனையோ திக்ர் இருக்கிறது, எல்லாம் சிறந்தது, எல்லாம் உயர்ந்தது. ஆனால் உயர்ந்ததிலும் உயர்ந்தது, சிறந்ததிலும் சிறந்தது. சொல்வார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இதை சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஓதிக்கிட்டே இருக்கணும். காலையில ஓதணும், மாலையில ஓதணும், நடக்கும் போது ஓதணும், தூங்க ஆரம்பிக்கும் போது ஓதணும், பெண்களாக இருந்தால் வீட்டில் வேலை செய்யும் போது ஓதணும். இப்படியே நாக்கு சொல்லி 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 கடைசி கட்டத்திலே சக்கராத் ஹாலிலே உயிர் போக போது தானாக லா இலாஹ இல்லல்லாஹ் வந்துவிடும். ஏன்? வாழ்க்கையின் அம்சமாக நாக்குக்காகிவிட்டது. அன்பானவர்களே, இலாஹ் என்றால் நம்முடைய தமிழ் மொழியில் கடவுள் என்று சொல்லலாம், இறைவன் என்று சொல்லலாம், பகவான் என்று சொல்லலாம். எத்தனையோ பெயர்கள் இருக்கின்றன.
இலா லா இலா எந்த கடவுளும் இல்லை, லா இலா எந்த இறைவனும் இல்லை, லா இலா எந்த பகவானும் இல்லை. நாம் வாழ்கின்ற நாட்டிலே சில கடவுள்களை சிந்தனையில் கொண்டு வாருங்கள். ராமர் கடவுள் இல்லை, கிருஷ்ணர் கடவுள் இல்லை, வெங்கடாஜலபதி கடவுள் இல்லை, முருகன் கடவுள் இல்லை, ஐயப்பன் கடவுள் இல்லை, சூரிய பகவான் இல்லை. இஸ்லாம் சொல்கிறது. ஆயிரம் அர்த்தங்கள் உள்ளால் பொதிந்திருக்கிறது. நாம் இந்த திக்ரை செய்யும் போது இவைகளெல்லாம் மனதில் வர வேண்டும். இல்லல்லா அல்லாஹ் மட்டும் தான் கடவுள், இல்லல்லா அல்லாஹ் மட்டும் தான் இறைவன், இல்லல்லா அல்லாஹ் மட்டும் தான் பகவான். இந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற மனப்பூர்வமாக நாம் சொல்லியிருந்தால் எவ்வளவு பெரும் பாவிகளாக இருந்தாலும் சரி, குற்றத்திலேயே மூழ்கி கிடப்பவர்களாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக ஒரு கட்டத்தில், கடைசி கட்டத்தில் சுவர்க்கம் நமக்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நபி சொல்லியிருக்கிறார்கள், ஒரே ஒரு அணுவளவு அணுவளவு கடுகளவு ஈமான் இருந்தாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் இருந்தாலும் அவர்களையும் நான் சுவர்க்கலோகத்தில் கரை சேர்க்காமல் விடமாட்டேன் என்று. எனவே நம்முடைய குறிக்கோள் லா இலாஹ இல்லல்லாஹாக இருக்கணும். சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், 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 லா இலாஹ இல்லல்லாஹ்.
லா இலாஹ இல்லல்லாஹ், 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 முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று காலையில் நூறு தடவை மாலையில் நூறு தடவை யார் ஓதுவாரோ, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று காலையில் நூறு தடவை மாலையில் நூறு தடவை யார் ஓதுவாரோ பத்து அடிமைகள் உரிமை விட்ட சவாப் பதிவு செய்யப்படும். உலகத்துல அடிமைகளே இல்லை. நபியுடைய காலத்திலே நிறைய அடிமைகள் இருந்தாங்க. அடிமைகளை உரிமை விடுவதற்காக நபி அவர்கள் நிறைய தூண்டுகோல் செஞ்சிருந்தாங்க.
அந்த அடிமைகள். ஆனா இன்னைக்கு இல்லை. ஆனால் அடிமைகள் இல்லாத இந்த உலகத்திலே அடிமைகளை உரிமை விட்ட சவாப தரணும்டா ஒரே ஒரு வழி, லா இலாஹ இல்லல்லாஹுவை நாம் காலையிலும் மாலையிலும் இல்லை பகலில் எப்பொழுதாவது ஒரு தடவையாவது ஓத வேண்டும். சொன்னார்கள், நூறு நன்மைகள் எழுதப்படும். குத்திபத் லஹு மிஅத்து ஹசன், நூறு பாவங்கள் அழிக்கப்படும். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய சவாப், எவ்வளவு குற்றங்கள் அழிக்கப்படுகிறது. கடைசியில் சொன்னார்கள், காலையில் ஓதினால் ஷைத்தானிடமிருந்து மாலை வரை பாதுகாப்பு கிடைக்கும், அவன் நம்மை கெடுக்க முடியாது. மாலையில் ஓதினால் நாளை வரை பாதுகாப்பு கிடைக்கும், ஷைத்தான் நம்மை தீண்ட முடியாது என்று. எனவே நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான், ஆனா அலட்சியம், கவனக்குறைவு. நூறு தடவை ஓத முடியலையா, ஒரு பத்து தடவையாவது காலையில ஓதுங்க, மாலையில ஓதுங்க. அந்த அடிப்படையில் ஞாபகம் ஊட்டுதலுக்காக நாம் இப்போது ஓதுவோம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். கடைசியில் படித்தோம் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். சொல்லுவதற்கு மிக மிக இலகுவானது, அல்லாஹ்வுக்கு ரொம்பவும் பிரியமானது. தராசிலே நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் ஏற்றுக்கப்படும் போது கனமானது. அன்பானவர்களே, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் சொல்லுங்க.
சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம் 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 சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். அல்லாஹ் இடத்துல மன்னிப்பு கேட்போம். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம். நாம் செய்யக்கூடிய குற்றங்களுக்கு அல்லாஹ்விடம் உடனே உடனே தண்டனை கிடைக்காமல் இருக்க வேண்டும் என்றால் ஒரே வழி, முடிந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இஸ்திக்ஃபார் செய்து கொண்டிருந்தால் நம்முடைய குற்றங்கள் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாக மாட்டோம். ஒன்று, கூடுதலாக இஸ்திக்ஃபார் நம்முடைய திக்ரில் இருக்க வேண்டும். கடைசியாக அல்லாஹ்வுடைய விசேஷமான ரஹமத்தை பெறுவதற்கு நபியின் மீது ஸலவாத். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم أنت ربي لا إله إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னால வாங்க. நம்முடைய சகோதரர்கள் கடைசியில வந்திருக்கிறாங்க, நின்று கொண்டிருக்கிறாங்க. பின்னால் வந்தவங்களுக்கு அவங்களும் உட்கார்வதற்கு இடம் கொடுத்து கொஞ்ச நேரம் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு அந்த போதும். தயவு செய்து நிக்கிறவங்க யாரும் நிக்காதீங்க, உக்காந்துருங்க. நீங்க உட்கார ஆரம்பிச்சீங்கன்னா இடம் கிடைச்சிரும். ம்
சைடில் உள்ளவங்க அலோவ் பண்ணு. சைடில்.
கொஞ்சம் ரெண்டு மேற்கு சைடுலயும் நிறைய இடம் இருக்குது.